ஓம் நமோ நாராயணாய. நாம் இப்போது 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஒவ்வொன்றாக பார்த்துட்டே வரோங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி நாவலம் குழல் ஊதல் சிறப்பு. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரியாழ்வார் வந்து கண்ணன் குழல் ஊதுவதை திருவாய்ப்பாடியில் உள்ளவர்கள் வந்து எப்படி பார்த்தாங்களோ அதே பாவனையின் மிகுதியில் இவரும் அதை பார்த்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியோடு அவர் அங்கே இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத மாதிரி இங்கே இந்த பாசுரங்களை வந்து அவர் பாடியிருக்கிறாருங்க. இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அழகிய பெரிய நாவலத்தீவில் வாழும் பெண்களே, இந்த ஒரு ஆச்சரியமான செய்திகளை கேட்பீராக. பாஞ்சசன்யம் என்னும் வலம்புரிச் சங்கை கையில் கொண்டுள்ள கண்ணனது திருவாயிலே வைத்து ஊதிய புல்லாங்குழலின் இசையின் வழியாக ஆயர்களின் இளம் பெண்கள் தமது இளம் கொங்கைகள் நாங்கள் முன்னே போகிறோம் கண்ணனை அடைய என்று மகிழ தமது உடலும் மனமும் கட்டுக்குலைந்து காவலையும் மீறி கயிற்றில் கோத்த மாலை போலாகி எல்லா இடத்திலும் வந்து கவிழ்ந்து கொண்டு நிற்கிறார்கள் அப்படின்னு இந்த முதல் பாசுரத்தில் வந்து சொல்கிறாங்க. அதாவது இவருடைய குழல் ஓசை கேட்டு அங்கேருந்து பெண்கள்லாம் எப்படி மகிழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான பாசுரங்கள் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்குங்க. நாம் பார்க்க போகிறது 275லிருந்து 285வது பாசுரம் வரைக்கும் நம்ம இந்த மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழியில் நம்ம பார்க்க போகிறோம். பாசுரம் 275. நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கைமீர்கள் இதோ ஓர் அற்புதம் கேளீர். தூ வலம்புரி உடைய திருமால் தூய வாயில் குழல் ஓசை வழியே கோவலர் சிறுமியர் இளம் கொங்கை குதூகலிப்ப உடல் உள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலை ஆகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. பாசுரம் 276. இட அணரை இடத்தோளொடு சாய்த்து இருகை கூடப் புருவம் நெறிந்து ஏறக் குட வயிறு பட வாய் கடை கூடக் கோவிந்தன் குழல் கொடு ஊதினபோது மடமயில்களொடு மாண்பினைப் போலே மங்கைமார்கள் மலர்க்கூந்தல் அவிழ உடை நெகிழ ஓர் கையால் துகில் பற்றி ஒல்கி ஓடு அரிக்கண் ஓட நின்றனரே. பாசுரம் 277. வான் இளவரசு வைகுந்தக் குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்தகோன் இளவரசு கோவலர் குட்டன் கோவிந்தன் குழல் கொடு ஊதினபோது வான் இளம்படியர் வந்து தீண்டி மனம் உருகி மலர்க்கண்கள் பனிப்ப தேனளவு செறிகூந்தல் அவிழச் சென்னி வேற்ப செவி சேர்த்து நின்றனரே. பாசுரம் 278. தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பப் பூடுகள் அடங்க உலக்கி கானகம் படி உலாவி உலாவிக் கருஞ் சிறுக்கன் குழல் ஊதினபோது மேனகையொடு திலோத்தமை அரம்பை உருப்பசியர் அவர் வெல்கி மயங்கி வானகம் படியில் வாய்திறப்பு இன்றி ஆடல் பாடல் அவை மாறினர் தாமே. பாசுரம் 279. முன் நரசிங்கம் அது ஆகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மன்னர் அஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலின் ஓசை செவியைப் பற்றி வாங்க தன் நரம்பு உடைய தும்புருவோடு நாரதனும் தம்தம் வீணை மறந்து கின்னர மிதுனங்களும் தம்தம் கின்னரம் தொடுகிலோம் என்றனரே. பாசுரம் 280. செம்பெருந்தடங் கண்ணன் திரள் தோளன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம் பரமன் இந்நாள் குழல் ஊதக் கேட்டவர்கள் இடர் உற்றன கேளீர். அம்பரம் திரியும் காந்தப்பர் எல்லாம் அமுத கீத வலையால் சுருக்குண்டு நம் பரம் அன்று என்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனரே. பாசுரம் 281. புவியுள் நான் கண்டது ஓர் அற்புதம் கேளீர். பூணி மேய்க்கும் இளம் கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்து அனையான் குழல் ஊத அமரலோகத்து அளவும் சென்று இசைப்ப அவியுணா மறந்து வானவர் எல்லாம் ஆயர்பாடி நிறையப் புகுந்து ஈண்டி செவி உணாவின் சுவைகொண்டு மகிழ்ந்து கோவிந்தனைத் தொடர்ந்து என்றும் விடாரே. பாசுரம் 282. சிறுவிரல்கள் தடவிப் பரிமாறச் செங்கண் கோடச் செய்ய வாய் கொப்பளிப்ப குறுவெயற் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதினபோது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவி ஆட்டகில்லாவே. பாசுரம் 283. திரண்டு எழு தலைமலை முகில்வண்ணன் செங்கமல மலர்ச்சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழல் ஓசை வழியே மருண்டு மான் கணங்கள் மேய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துளங்காப் புடை பெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே.
பாசுரம் 284. கருங்கண் தோகை மயில் பீலி அணிந்து கட்டி நன்கு உடுத்த பீதக ஆடை அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மது தாரகைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர் கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் திருமால் நின்ற நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. பாசுரம் 285. குழல் இருண்டு சுருண்டு ஏறிய குஞ்சிக் கோவிந்தனுடைய கோமள வாயில் குழல் முளைஞ்சுகளின் ஊடு குமிழ்த்து கொளித்த அமுதப் புனல்தன்னை குழல் முழவம் விளும்பும் புதுவைக்கோன் விட்டுச்சித்தன் விரித்த தமிழ்வல்லார் குழலை வென்ற குளிர் வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. இந்த பாசுரத்தின் பொருள் என்ன அப்படின்னா, அழகிய குழலை உடைய கண்ணனது அழகிய வாயிலிருந்து தோன்றி குழல் துளைகளின் வழியாக வழிந்த குழலின் ஓசையை பற்றி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவரான பெரியாழ்வார் விரிவாகச் சொன்ன தமிழ் பாசுரங்களை நன்கு கற்றவர்களை குழல் இனிமையை வென்று குளிர்ந்த பேச்சை உடையவராய், அதாவது நம்மளுடைய குழலுடைய ஓசை இருக்குது பார்த்தீங்களா, அதையவே வென்றுட்டாங்களாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பேச்சை உடையவரவங்களாக வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சாதுக்கள் கூட்டத்தில் சிறந்தவராக மதித்து கொண்டாடப்படுவாருங்களாம் அவங்க. அதனால் இந்த பாசுரங்களை படித்து கண்ணனுடைய இனிமையான குழல் ஓசையை விட இனிமையான குளிர்ந்த பேச்சை உடையவங்களாக நம்ம மாறி வைஷ்ணவ கூட்டத்தில் வந்து நம்ம சிறந்தவங்களாக மதிக்கத்தக்க ஒரு நல்ல இடத்தை நம்ம பெறுவோம் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இந்த பாசுரத்தில், கடைசி பாசுரத்தில் பெரியாழ்வார் பலன் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இந்த பாசுரங்களை நாமளும் படித்து இதனுடைய பலன் நம்ம பெறுவோம். மேலும் நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் 108 திவ்ய தேசங்களையும் அந்த திவ்ய தேசத்தினுடைய தல வரலாறுகளையும் அதற்குரிய ஆழ்வார்களினுடைய பாசுரங்களையும் கேட்டு பெருமாளினுடைய அனுகத்தை பெறவும். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.